இன்னைக்கு நடந்திருக்க ரெண்டு சம்பவங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் விஷயம், மறுபடியும் தவெக அதிமுக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான நியூஸ் பேப்பர்ல இந்த செய்தியை போட்டிருக்காங்க. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில தவெக சேர்ந்துட்டாங்க அப்படின்னா தவெக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் 99% வெற்றி உறுதி. அது மட்டும் இல்லாம திமுகவையும் வீழ்த்தி விட முடியும். இதனால அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தையை விஜய் தொடங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி போட்டிருக்காங்க. ஓகே, கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதா நடக்கலையா அப்படின்ட்டு தெரியல. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்க கள நிலவரம் என்ன அப்படின்னா, தளபதி சொன்ன மாதிரி TVK and DMK அப்படிங்கிற மாதிரி தான் போட்டி உருவாயிருக்கு. பெரும்பாலான மக்கள் தவெக இல்லைன்னா திமுக தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றாங்க. சோ இந்த ஆட்டத்துல அதிமுக கிடையவே கிடையாது. சோ தளபதி அதிமுக கூட கூட்டணி வச்சாரு அப்படின்னா அது தளபதிக்கு பிளஸ் பாயிண்ட் கிடையாது, அதிமுக தான் பிளஸ் பாயிண்ட். சோ நமக்கே இவ்வளவு தெரியறப்ப தளபதிக்கு கண்டிப்பா எல்லாமே தெரியும். அதனால அவர் ஒரு நல்ல முடிவு எடுப்பாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு TVK தோழர்கள் ஒரு இடத்துல அன்னதானம் போட்டிருக்காங்க. அங்க வந்த ஒரு நபர் அன்னதானம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுல பிரச்சனை பண்ணியிருக்காரு. கடைசியில் அந்த நபரை TVK தோழர்கள் ஓட ஓட விரட்டியிருக்காங்க. சோ அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. மக்களுக்கு அன்னதானம் போடுறத ஒரு நபர் தடுக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான விஷயத்தை செய்யக்கூடிய நபர் எந்த கட்சியில இருப்பாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ இன்னொரு 4-5 மாசத்துக்கு இவங்க கூட நம்ம போராடி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தளபதி தலைமையில தமிழ்நாட்டுல ஒரு சூப்பரான ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.